ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், நான் இன்னைக்கு பாபாவுடைய ஒரு அற்புதமான லீலையை தான் சொல்ல போறேன் சாய்ராம். இந்த வீடியோவை முழுவதுமாக கேளுங்க. சாய் பக்தர்கள் ஷிரடி போனவங்களாக இருக்கட்டும், இல்லை பாபாவுடைய சமாதி மந்திரில் இருக்கிற வீடியோஸ் வந்து நம்ம மொபைலில் கூட பார்க்குறோம், இல்லை டிவியில் கூட பார்க்குறோம். அதில் நீங்கள் பாபாவுடைய அந்த சிலையை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சமாதி மந்திரில் அழகாக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க சாய்ராம் பாபாவை. அது வந்து பாபா வந்து நம்மளை அப்படியே பார்க்குற மாதிரியே இருக்கும். அது சாய் பக்தர்கள் அந்த ஷிரடி போயிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை உணர்ந்திருப்பீங்க. பாபாவோட சிலையை நீங்கள் பார்க்கும்போது பாபா உயிரோட்டமாக அதில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி, அப்படியே பாபா அதில் காட்சி கொடுக்குற மாதிரி இருக்கும் சாய்ராம். அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். பாபா ஷிரடியில மட்டும் இல்லை, எல்லா சாய் பக்தர்கள் வீட்டில் இருக்கும் எல்லா சிலையிலும் புகைப்படத்திலும் பாபா உயிரோட தான் இருக்கார். அப்படிப்பட்ட அந்த சிலையை வந்து ஷிரடி சன்ஸ்தான்ல எப்படி முடிவெடுத்து எப்படி அதை பிரதிஷ்டை பண்ணாங்க, அதுதான் நான் சொல்ல போறேன் சாய்ராம். ஷிரடி சன்ஸ்தான்ல பாபாவோட சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு அங்க இருக்கிறவங்கலாம் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஷிரடி சன்ஸ்தானுக்கு இத்தாலியில இருந்து ஒரு கிஃப்ட் வருதான் சாய்ராம். அந்த கிஃப்டை வந்து அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதுல மார்பிள் இருந்ததாம். அந்த மார்பிள் வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஒரு மார்பிள். அந்த மார்பிள் அப்படியே ஜொலிச்சிச்சா சாய்ராம். அவங்களுடைய கண்களுக்கு அப்படி பிரகாசமாக இருந்ததாம் அந்த மார்பிள். அப்பதான் அவங்க முடிவு பண்ணாங்க, இந்த மார்பிள் வைத்தே நம்ம பாபாவோட சிலையை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷிரடி சன்ஸ்தான்ல இருக்கிறவங்க எல்லாம் அதை தீர்மானிச்சு பாபாவோட சிலையை வடிவமைக்கிறதுக்கு நம்ம ஒரு ஆளை தேடலாம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க கண்ணில் பட்டவர் தான் PV Talim. PV Talim அவரோட ஃபுல் நேம் வந்து பாலாஜி வசந்த் ராவ் தலீம் சாய்ராம். அந்த PV Talim கிட்ட போய் ஷிரடி சன்ஸ்தான்ல இருக்கிறவங்களாம் கேட்டாங்களாம், ஷிரடியில சாய் பாபா அப்படின்ற ஒரு மகான் இருந்தார், அவர் வந்து சமாதி ஆயிட்டார், அவருடைய சிலையை வந்து நாங்கள் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறோம், உங்களால் அவருடைய சிலையை வடிவமைக்க முடியுமா அப்படின்னு கேட்கும் போது அவர் சொன்னாராம், நான் இது வரைக்கும் அந்த பாபா உயிரோடு இருந்த டைம்ல நான் பார்த்ததே இல்லையே, என்னால் அதை எப்படி பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், பாபாவோட சில புகைப்படங்கள் எங்ககிட்ட இருக்கு, நாங்கள் அதை காட்டுறோம் அப்படின்னு சொல்லும் போது பாபாவுடைய பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோவை அவங்க காமிச்சிருக்காங்க சாய்ராம். அதை வந்து PV Talim பார்த்த உடனே அவர் சொல்லியிருக்கார், இதுல சரியாவே அந்த போட்டோஸ் வந்து என்னுடைய கண்ணுக்கு தெரியல, அதுல சரியா கிளியர் விஷன் இல்லை, நான் எப்படி இதை பண்ண போறேன் அப்படின்னு அவர் கேட்கும் போது அவங்க கிட்ட அவர் கேட்டிருக்கார், இன்னும் வேற ஏதாவது புகைப்படங்கள் இருக்கா அப்படின்னு கேட்கும் போது அவங்களும் வேற ஒரு 4-5 புகைப்படத்தை அவருக்கு காமிச்சிருக்காங்க சாய்ராம். அதையும் அவர் பார்த்துட்டு அதுல அவர் பார்க்கும் போது அவருக்கு பயங்கரமான ஒரு குழப்பமாம். என்னடா இது, பாபா ஒரு ஒரு போட்டோலையும் ஒரு ஒரு ரூபத்துல இருக்கிற மாதிரி அவர் கண்ணுக்கு தெரியுதாம். ஏனால் அதுதான் ஒரு உண்மையான விஷயம். இப்ப சாய் பக்தர்களே நம்ம அதை தான் பார்க்கிறோம். ஏனால் பாபா உடைய கஃப்னி போட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல கிருஷ்ணர் ரூபத்துல அவர் அந்த கால் கிருஷ்ணர் கால் போட்ட மாதிரி அவர் நிற்பார்.
அதுல பாத்தீங்கன்னா பாபாவுடைய முகம் வேற மாதிரி இருக்கும். ஷிரடியில துவாரகமாயில இருக்கிற அந்த துவாரகமாய்க்குள்ள இருக்கிற அந்த போட்டோ பாத்தீங்கன்னா அதுல பாபாவோட முகம் வேற மாதிரி இருக்கும். அப்புறம் பாபா இந்த துணி ஸ்டைல்ல இந்த கையை வந்து அழகாக அந்த கன்னத்துல வைத்து உட்கார்ந்துட்டு இருப்பார் சாய்ராம். அதுல பாத்தீங்கன்னா அதுலயும் பாபாவோட முகம் வேற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுக்கே அப்படி இருக்கும்போது பிவி தலீமுக்கும் இதே விதமான அந்த குழப்பம் தான் இருந்ததாம். பாபா எந்த ரூபத்துல தான் இருப்பார், பாபாவுடைய முகம் எப்படிதான் இருக்கும், இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், நான் அந்த மகானை ஒரு உயிரோட்டமாக தான் பண்ணணும், அப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு கிடைக்கும் போது நான் அதை வந்து கரெக்டா பண்ணணும், எப்படி பாபா நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சரி ஓகே அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டு நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த புகைப்படத்தெல்லாம் வாங்கி வீட்டுக்கு போயிட்டாரா சாய்ராம். வீட்டுக்கு போயிட்டு உட்காந்து அவர் பாபா கிட்டேயே அந்த புகைப்படத்தை பார்த்து கேட்கிறாராம், பாபா நீங்க எப்படிதான் பாபா இருப்பீங்க, நான் எப்படிதான் பாபா உங்களை வந்து செதுக்குறது, அதுக்கு நான் என்ன பண்ணணும் எனக்கு தெரியல, சரி ஓகே இதுல எப்படி இருப்பீங்களோ ஏதாவது ஒரு போட்டோ எடுத்து இதை பார்த்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாரா சாய்ராம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நைட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில 7 மணிக்கு எந்திரிச்சு ஒரு ரூமை வந்து ஓபன் பண்றாராம். அந்த ரூம்குள்ள அந்த மார்பிள் பாபாவை செதுக்கிறதுக்கான அந்த எல்லா விஷயத்தையும் கொண்டு போய் அங்க வைக்கிறாராம். வச்சுட்டு அந்த புகைப்படத்தையும் எடுத்து பாபா அந்த மார்பிள் பக்கத்துல வைத்து அவருடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் போகும்போது அவருக்கு அங்கதான் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பாபா காட்டுறார். பாபா வந்து ஒரு ஒளி மூலியமாக ஒரு ஜோதி, அதாவது ஒரு பிரைட் லைட் அப்படி வருதா சாய்ராம் அவர் கண்ணு முன்னாடி. அப்படியே அந்த லைட் வந்து அப்படி ஜொலிக்குதாம். அந்த ஜொலிக்கும் போது அவர் கண்ணே கூசுதாம். அவர் அப்படி கண்ணை கூசும் போது இப்படி பாக்குறாராம். அங்க பாபா எப்படி இன்னைக்கு நம்மளுடைய ஷிரடியில அந்த அட்டனை கால் இட்டு அவர் உட்காந்துட்டு இருக்காரோ அதே போஸ்ல அவர் முன்னாடி அப்படியே காட்சி கொடுக்குறாராம். அவர் பார்த்த உடனே அப்படியே மிரண்டு போயிட்டாரா சாய்ராம். பாபா நீங்க அப்படின்னு பாபா அப்படின்னு கத்துறாராம். கத்திட்டு அப்படியே பாக்குறாராம். ஒரு 5 மினிட்ஸ் பாபா அப்படியே அந்த ஒளியில பிரகாசமாக அப்படி ஜொலிக்கிறாராம். அவர் கண்கள்ல அப்படியே அந்த காட்சி, பாபாவுடைய கண்கள், பாபாவுடைய மூக்கு, பாபாவுடைய உதடுகள், கை, பாதுகை எல்லாம் அப்படியே பதிஞ்சு போற அளவுக்கு பாபா அவருக்கு காட்சி கொடுக்குறாராம் சாய்ராம். ஒரு 5 மினிட்ஸ் அவர் பார்த்த உடனே பாபா அங்கேருந்து மறைஞ்சு போயிட்டார். அதுக்கப்புறம் அங்கேயே அவர் மண்டி போட்டு பாபாக்கு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றாராம். பாபா நீங்க ஒரு பெரிய மகான் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் நீங்க ஒரு தெய்வம் பாபா, நீங்க காட்சி கொடுத்தது என்னால மறக்கவே முடியல, உங்களுடைய ஒவ்வொரு உறுப்பும் என்னுடைய கண்ணில் அப்படியே பதிஞ்சு போச்சு பாபா. இப்போ நான் ஒரு பயங்கரமான ஒரு தைரியத்தோடையும் நம்பிக்கையோடையும் உங்களுடைய சிலையை வடிவமைக்கிறதுக்கு எனக்கு இப்ப தெரியும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்பிடென்ட்டோட பாபாக்கு முன்னாடி இருந்த எப்படி இருந்தாருன்னு கூட அவருக்கு தெரியாது, ஆனால் இப்போ பயங்கரமான ஒரு மரியாதையோட பாபாவோட தெய்வம் அப்படின்னு நினைச்சு ரொம்ப நம்மளுக்கு இந்த குடுப்பனை பாபா கொடுத்திருக்காரே அப்படின்னு சொல்லி அந்த பிவி தலீம் ரொம்ப ஆசை ஆசையாக அந்த பாபாவோட சிலையை வந்து அவர் வந்து செதுக்குறாரா சாய்ராம். ஒரு ஒரு உறுப்பை செதுக்கும் போதும் பாபா அப்படின்னு நினைச்சு ரசிச்சு ரசிச்சு அவர் பண்றாராம் பிவி தலீம்.
அப்படி பாபாவோட சிலையை அழகாக செதுக்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய அந்த பாதுகையில தான் சாய்ராம் உண்மையாலேயே ஒரு பாபாவுடைய அந்த மேஜிக்னே சொல்லலாம், ஒரு மிராக்கிளே பாபாவோட அந்த பாதத்துல தான் சாய்ராம் இருக்கு. ஏன்னா அந்த பாதத்துல தான் எந்த பக்தர் வந்து சரணாகதி அடைகிறாங்களோ அந்த பக்தரை வந்து பாபா கண்டிப்பாக கைவிட மாட்டார். அவருடைய திருவடி நம்ம சரணம் அப்படின்னு சொல்லும் போது பாபா வந்து அவ்வளோ நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுவாராம். அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அந்த பாதுகையில வந்து அவர் சின்னதா ஒரு மார்பிள் கொஞ்சம் அந்த சுண்டு விரலுக்கு பக்கத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வச்சுட்டாராம் சாய்ராம். கொஞ்சம் ரொம்ப அதை மைன்யூட்டா. ஆனாலும் அது பார்க்கும்போது அவர் கண்ணுக்கு தெரியுதாம், இவ்வளோ அழகாக பாபாவை நம்ம செதுக்கிட்டோமே, இந்த மைன்யூட்டா இது ஒரு ஒன்று தெரியுதே, இது எப்படியாவது நம்ம எடுக்கணுமே, ஆனால் நம்ம அதை உடைச்சால் பாபாவோட அந்த பாதுகையே உடஞ்சி போயிடுமே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அப்படியே யோசிச்சுட்டே இருந்தாராம் சாய்ராம். அப்படி அவர் யோசிச்சுட்டே அப்படி கண்ணை மூடி அவர் உட்காராராம். அவருக்கு ஒரு குரல் வந்து அப்படியே ஒலிக்குதாம். அப்போ பாபாவுடைய குரல் வந்து பாபா என்ன சொல்றாராம், தலீம் நீ ரொம்ப தைரியமா அந்த சிலையை பண்ணு, ஒண்ணுமே ஆகாது, உனக்கு என்ன தோணுதோ நீ அதை உடைச்சுக்கோ, என்னுடைய பாதத்துக்கு எந்தவித ஆபத்தும் வராது, ஆனால் இதுதான் உன் வாழ்க்கையில நீ கடைசியாக பண்ற ஒரு சிலை அப்படின்னு சொல்றாராம் பாபா. அதை கேட்ட உடனே தலீம்க்கு அப்படி ஒரு சந்தோஷமாம். ஏனால் பாபா வந்து அதை உடைச்சாலும் அவர் பாதுகைக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த அந்த கரெக்டா அந்த ஏர் பபிள்ஸ் மாதிரி இருக்கிற அந்த இடத்த மட்டும் அவர் கரெக்டா உடைச்சு எடுக்கிறாராம் சாய்ராம். அந்த பாதுகைக்கு ஒரு ஆபத்தும் வரலையாம். ஏனால் அதை தட்டுனா கண்டிப்பா அந்த பாதம் உடையறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாம். அப்படிப்பட்ட பாபாவோட வாக்கு அந்த டைம்லயும் அது வந்து பாபா ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கார், என்னோட வாக்கு என்னைக்குமே பொய்யாகாது அப்படின்னு. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். பிவி தலீமும் அப்ப அதுதான் அவர் உணர்ந்தார். அதுக்கப்புறம் பாபாவோட சிலையை அழகாக ஷிர்டி சன்ஸ்தான்ல கொண்டு போய் பாபாவோட சிலையை சமாதி மந்திர்ல அழகா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சாய்ராம். அது எப்போ பிரதிஷ்டை பண்ணாங்க அப்படின்னா 1954 அக்டோபர் 7 விஜயதசமி அன்னைக்கு தான் அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணாங்க. அது பிரதிஷ்டை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பாபா கூட வாழ்ந்த பக்தர்கள் பல பேர் அதை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை பார்க்கும்போது பாபா இதுல உயிரோட உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஏனால் அதை நேர்ல பாபாவை பார்த்த பக்தர்கள் சொல்லியிருக்காங்களாம், பாபா இது பாபாவே தான், நாங்க நேர்ல இப்படிதான் பாபா இருப்பார், இதுல எந்த விதமான ஒரு குறைவும் கிடையாது, பாபாவோட கண்கள் இப்படிதான் இருக்கும், எல்லாமே அப்படியே. அப்போ பாருங்க, பாபா உயிரோட்டமாக காட்சி கொடுத்து அந்த பிவி தலீம்க்கு ஒரு உயிரோட்டமான ஒரு சிலையை அவர் வடிவமைக்க வச்சிருக்கார் சாய்ராம். அதுதான் பாபா அந்த ஷிரடி சிலையில மட்டுமல்ல, ஒரு ஒரு சாய் பக்தர்கள் வீட்டில் இருக்க எல்லா சிலைகளிலும் போட்டோலையும் பாபா உயிரோடு தான் இருக்கிறார் அப்படின்னு பாபா புரிந்த இந்த ஒரு லீலை ஒரு அற்புதமான லீலை. அதுக்கப்புறம் பாபாவோட சிலையை பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறம் பாபா இன்னொரு அற்புதமான ஒரு லீலையை பண்ணியிருக்கார் சாய்ராம். அது என்ன அப்படின்னால், பாபாவோட 4 வேளை ஆர்த்தி காட்டுவாங்க சாய்ராம் ஷிரடியில. காக்கடா ஆர்த்தி, மத்தியான ஆர்த்தி, தூப் ஆர்த்தி, ஷேஜ் ஆர்த்தி. அப்போ காக்கடா ஆர்த்தி பாபாக்கு காட்டும் போது அந்த பண்டித் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, பாபாக்கு ட்ரெஸ் எல்லாம் அழகாக போட்டுட்டு, பாபா வந்து குளிக்க வச்சு ட்ரெஸ் போட்டுட்டு, அதுக்கப்புறம் பாபாக்கு நைவேத்தியமா காமிச்சிட்டு ஒரு டம்ளர்ல பாபாக்கு தண்ணி கொடுக்கறது அவருடைய வழக்கம். அதை நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அப்போ அந்த டம்ளர்ல பாபாக்கு தண்ணி கொடுக்கும் போது அந்த டம்ளர் வந்து கை தவறி பாபாவோட அந்த பாதத்துல விழுந்துருச்சா சாய்ராம். அது விழுந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்கார், அதை எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு அப்படியே அவருடைய அன்றாட வேலையை அவர் பார்க்க போயிட்டார் சாய்ராம். இதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு அதே மாதிரி அந்த மத்தியான ஆர்த்தி டைம்ல பாபாக்கு இதே மாதிரி நெய்வேத்தியம் காமிச்சு தண்ணி கொடுத்திருக்கார். அப்போ அந்த தண்ணி கொடுக்கும் போதும் அவருடைய கை தவறி அந்த டம்ளர் வந்து ரொம்ப வெயிட்டான டம்ளராம், அது ஃபோர்ஸா பாபாவோட அந்த பாதுகையில பட்டு அப்படி கீழே விழுந்துதான் சாய்ராம். அது கீழே விழுந்ததுக்கு அப்புறமும் அவர் என்ன பண்ணியிருக்கார், அந்த டம்ளர் எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு அவர் போய் அவரோட வேலையை பார்த்திருக்கார். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த பண்டித் வந்து வேலைக்கே வரலையாம். அதுக்கப்புறம் அவர் வீட்டுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த பண்டித் வந்து ரொம்ப ஒரு கால் வலியில அப்படி துடிச்சு கத்திட்டு இருந்தாராம் சாய்ராம். அதுக்கப்புறம் அவரை போய் பார்க்க போனவங்க எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் போது, இந்த பாதத்துல எனக்கு ரொம்ப வலியா இருக்கு, அதனால நான் வரமாட்டேன், இன்னும் ஒரு 3-4 நாளைக்கு என்னால வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். அவரு நைட்டு தூங்கியிருக்கார் சாய்ராம். அந்த பண்டித் தூங்குனதுக்கு அப்புறம் பாபா அவருடைய கனவில் தோன்றினாராம். தோண்டி பாபா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னால், ஒரு வாட்டி என்னுடைய காலில் நீ இந்த டம்ளர் போட்ட, எனக்கு அவ்வளோ வலிச்சுது, ஆனால் நீ என்னை தடவி கொடுப்ப அப்படின்னு நான் நினைச்சேன், ஆனால் நீ அதை பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லி நானும் அந்த வலியை தாங்கிட்டு விட்டுட்டேன். திரும்ப 2 நாள் கழிச்சு அதே மாதிரி நீ அந்த டம்ளர் என் காலில் போட்ட, அப்பயும் எனக்கு அவ்வளோ வலி வலிச்சுது, ஆனால் அப்பயாவது நீ அதை உணர்ந்து என் காலை அட்லீஸ்ட் நீ இப்படி தடவுவேன்னு பார்த்தேன், ஆனால் நீ தடவவே இல்லை, எனக்கு வலி தாங்க முடியாம நான் துடிச்சேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த பண்டித் வந்து அந்த கனவுலயே அப்படியே மிரண்டு போயிட்டாராம். ஐயோ பாபா, நான் தெரியாம பண்ணிட்டேன் பாபா, நான் தெரிஞ்சு பண்ணல பாபா, ஆனால் நீங்க உயிரோடு இருக்கீங்கன்னு நான் அதை நினைக்கவே இல்லையே பாபா அப்படின்னு அவர் அவ்வளோ அழுதாராம். அந்த கனவுலையும் திரும்ப ஏந்திரிச்சு உட்காந்து பாபா கிட்ட அவ்வளோ மன்னிப்பு கேட்டாராம். இப்போ பாபா என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த சிலையில நான் உயிரோட உட்காந்துட்டு இருக்கேன். அப்புறம் சொன்னாராம் அந்த கனவுல, எனக்கு நீ நெய்வேத்தியம் கொடுக்குற, அப்ப தெரியலையா நான் உயிரோட இருக்கேன்னு, எனக்கு ட்ரெஸ் மாத்திர எல்லாமே நீ தானே பண்ற, அப்போ நீ நான் உயிரோட இருக்கிறேன்னு நினைச்சுதானே நீ இதை பண்ணணும், நீ எப்படி என்னை மறந்த அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாராம். அது ரொம்ப அவருக்கு மனசு கஷ்டமாயி அடுத்த நாள் அவருக்கு அந்த வலி, எவ்வளோ வலி இருந்ததோ அந்த வலி ஆனால் எங்க இருந்ததுனே தெரியாம, அந்த கண்ணுக்கு தெரியாம அந்த வலி மறைஞ்சு போச்சா சாய்ராம். அப்புறம் அவரை போய் அந்த சமாதி மந்திர்ல பாபா கிட்ட சாஷ்டாங்கமா விழுந்து, பாபா என்னை மன்னிச்சுக்கோங்க பாபா, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாராம். அப்படி பாபா இந்த ஒரு லீலையை பண்ணி அந்த பண்டித்துக்கு உணர்த்திருக்கார். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு லீலையை பண்ணி ஒரு பண்டித்துக்கு உணர்த்தினாராம், இன்னும் நான் அந்த சிலையில உயிரோட தான் இருக்கிறேன் அப்படின்னு. அது என்ன அப்படின்னால், பாபா வந்து காலையில இந்த காக்கடார்த்தி பண்றதுக்கு முன்னாடி பாபாவை குளிக்க வைப்பாங்க சாய்ராம், அபிஷேகம் பண்ணி. அப்போ பாபாவை தண்ணி ஊத்தி குளிக்க வைக்கும் போது அந்த பண்டித் என்ன பண்ணியிருக்காராம், அவருடைய கையில அந்த மோதிரத்தை போட்டு பாபாவை குளிக்க வச்சிருக்கார். அப்போ அவர் நல்லா போட்டு ஃபோர்ஸா அவருடைய உடம்ப வந்து இப்படி தேய்ச்சாராம். அந்த மோதிரம் வந்து என்ன பண்ணியிருக்காம், பாபாவுடைய அந்த உடம்ப வந்து கீறி இருக்காம். ஆனால் அவர் அதுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் யோசிக்காம அவர் அந்த வேலையை பண்ணிட்டார். அதுக்கப்புறம் இதே மாதிரி அந்த பண்டித் தூங்கும் போது பாபா அவர் கனவுல தோன்றி இந்த விஷயத்தையே சொல்லியிருக்கார். நீ இந்த மோதிரம் போட்டுட்டு நீ என்னை ரொம்ப ஒரு ஹார்ஷா வந்து நீ என்னை குளிக்க வைக்கிற, எனக்கு வந்து அது உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, அங்கங்க ஒரு கீறல் விழுது, இங்க பாரு என் உடம்பெல்லாம் அங்கங்க கீறி அப்படியே ஒரு ரத்தமா இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி இந்த பண்டித் கிட்ட பாபா காட்டினாராம். இந்த பண்டித்தும் அப்படியே வியந்து போயிட்டாராம். பாபா நீங்க உயிரோட தான் இருக்கீங்க அப்படின்றத நான் கொஞ்சம் கூட நான் நினைக்காம இந்த தப்பை நான் பண்ணிட்டேன் பாபா அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் அவரும் போய் பாபாவோட அந்த சிலைக்கு முன்னாடி பாபா கிட்ட சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் கேட்டு மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் அந்த மோதிரத்தையே அவர் கழட்டி வச்சுட்டாராம். பாபாவுக்கு அந்த அபிஷேகம் பண்ணும்போது நான் இனிமே அதை போடவே மாட்டேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டாராம். இப்படிப்பட்ட இந்த ரெண்டு மிராக்களை பண்ணி பிரதிஷ்டை பண்றதுக்கு முன்னாடி அந்த சிலை உருவாகும் போதே பிவி தலிமுக்கு ஒரு அற்புதத்தை பண்ணி அந்த பாபா வந்து அவர் அந்த சிலையவே உருவாக்குனார். அதுக்கப்புறம் அந்த சிலையை உருவாக்குனக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணக்கப்புறமும் நான் இன்னும் அந்த உயிரோட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பண்டித்துக்கும் இந்த ரெண்டு லீலையை பண்ணி பாபா புரிய வைத்திருக்கார் சாய்ராம். அதுதான் பாபா இந்த ஷிரடியில மட்டும் கிடையாது, எல்லா புகைப்படத்திலும் உயிரோட தான் இருக்கார். நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அந்த புகைப்படத்தையோ அந்த சிலையோ ஒரு பொக்கிஷமாக பாருங்க. பாபா நம்ம கூட தான் இருக்கார். நம்ம எல்லா சாய் பக்தர்களையும் அவர் கண்டிப்பாக கைவிட மாட்டார். அவர் எப்பவுமே நம்மள ஒரு ப்ரொடெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கார் சாய்ராம். பாபாக்கு கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். உங்க அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் நம்ம உதி சேனலுக்கு இருக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.